Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு என்ன தேதி? மார்ச் ஆறு. சோ மார்ச் ஆறுனோட உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கணும்னா தீரன் தான் ஞாபகம் வந்திருக்கணும். சோ தீரன் TEST BATCH வந்து இன்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். சோ தீரன் டெஸ்ட் பேட்ச்க்கான முதல் கொஸ்டின் பேப்பர் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷோ பண்ண போறேன். சோ இந்த கொஸ்டின் பேப்பரை நான் வந்து லிங்க்லயும் வைக்கிறேன், மறக்காம டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். சோ இந்த தீரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்வதற்கு இன்றுதான் கடைசி நாள்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், அதாவது ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்து நீ பே பண்ணனா உனக்கு ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒண்ணு, நோட்டிபிகேஷனுக்கு பிறகு ஒண்ணு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். சோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தீரன் டெஸ்ட் பேட்ச்க்கான ஜாயின் லிங்க் வைக்கிறேன், விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சோ இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி தாராளமா கேட்க வேண்டிய நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு தீரன் டெஸ்ட் பேட்ச் பத்தின முழு விவரங்களை அவங்க சொல்லுவாங்க. So first day video question paper உங்களுக்கு நான் ஷோ பண்றேன். நாங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி சயின்ஸ் தான் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வச்சிருந்தோம். சோ வந்து உனக்கு பாத்தீங்கன்னா பொது ஆறாவது அறிவியல்ல இருந்து எழுபது கேள்விகளும் உளவியல் பகுத்தறிதல்ல இருந்து முப்பது கேள்விகளும் உங்களுக்கு நான் கொடுத்திருப்போம். சோ இந்த வகையில நீங்க பார்க்கும்போது பொதறிவு கேள்விகள் நாங்க தெளிவா கொடுத்திருக்கோம். சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கூற்று, தவறான தேர்ந்தெடு, அதே மாதிரி மேட்ச் the following, so எல்லாமே உனக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதுக்கேத்த மாதிரி ரிலேட் பண்ணி சிக்ஸ்த் சயின்ஸ் புக்கை ஃபுல்லா கவர் பண்ண மாதிரியான ஒரு சிலபஸ் தான் இருந்திருக்கும். ஏன்னா எயித்ல இருந்தா நம்ம பார்ட் பார்ட்டா எழுத போறோம், சிக்ஸ்த்ல ஒரே டெஸ்ட் தான் எழுத போறீங்க. சோ சிக்ஸ்த் சயின்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா ஃபுல்லா வந்து என்ன ஆயிடுவீங்கன்னு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கவர் பண்ணிடுவீங்க. சோ அதுக்கேத்த மாதிரி டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் நாங்க செட் பண்ணிருக்கோம். சோ இதுக்கு கீழவே வந்து பாத்தீங்கன்னா உளவியல் கொஸ்டின்ஸ் இருக்கும். So out of seventy questions hundred கொஸ்டின்ஸ்ல seventy GS முடிஞ்ச உடனே உளவியல்ல வந்து இன்னைக்கு என்ன பாடமோ அந்த டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் கீ. ஓகேவா? லிட்டரலா நாங்க கீழவே ஆன்சர் கீ கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஆன்சர் கீ நீங்க வந்து என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி தனியா பேஜ் வச்சு பார்த்துட்டு என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணி இது பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேட்ச் லிங்க்ல சேர்ந்துருந்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு ஓஎம்ஆர் உடைய பிடிஎஃப் கொடுத்துருப்போம். நீங்க அதை டவுன்லோட் பண்ணியும் அழகா ஓஎம்ஆர் பிரிண்ட் எடுத்து டெஸ்ட் எழுதி பிராக்டிஸ் பண்ணலாம். சோ நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி எழுதக்கூடிய டெஸ்ட் பேட்ச் இது. இதே நோட்டிபிகேஷனுக்கு பின்னாடி ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுத போறீங்க, அதுக்குமே இது இன்ட்ரெஸ்டா காத்துக்கோங்க, காத்திருங்க, உங்களுக்கும் அது கிடைக்கும். சோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்சுங்க. சோ இன்னைக்கு கடைசி டே, இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாம ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.